Cinema Pechu நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் maniratnam இயக்கத்துல வந்திருக்கக்கூடிய thuglife.
விண்வெளி நாயகா.
Red Giant, Rajkamal films மற்றும் maniratnamத்துடைய மெட்ராஸ் டாக்கீஸ் இணைந்து இந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க. ரெட் ஜெயண்ட் டிஸ்ட்ரிபியூட்ல இந்த படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. கமல், simbu, மகேஷ் மஞ்சுரேக்கர், ஜோஜு ஜார்ஜ், அசோக் செல்வன், நாசர் அப்படி ஒரு பெரிய பிரம்மாண்டமான நடிகர்கள் பட்டியலும், அபிராமி, த்ரிஷா மற்றும் ஐஸ்வர்யா லட்சுமி ஆகியவங்களை கொண்ட ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளத்தோட தான் maniratnam இந்த படத்துல களமிறங்கி இருக்கார். 3 தயாரிப்பு நிறுவனங்கள், நிறைய நட்சத்திர பட்டாளங்களோட அந்த பிரம்மாண்டத்தோட தான் இந்த படம் ஆரம்பிக்குது. படம் வந்து ரொம்ப பிரம்மாண்டமா தான் போகுது. படத்தோட ஒரு பிளாட் அப்படிங்கிறது என்னன்னா, பல காலமா சினிமா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கதையாடல்கள்ல இருந்து வரக்கூடிய இந்த துரோகம், அதை பற்றின ஒரு ஒன்லைன் கதை தான் இது. ஏற்கனவே ட்ரைலர்ல எல்லாம் காமிச்ச மாதிரி தான் சக்திவேல் ராயர் அப்படிங்கிறவர் வந்து சாகவே மாட்டேங்கிறாரு. அவர் வந்து யமனுக்கே சவால் விடுவாருங்கிற மாதிரி தான் ட்ரைலர்ல வந்துச்சு. படத்தோட ஏறக்குறைய கதையும் அதுவாக தான் முன்னகருது. 90கள்ல ஒரு கேங்ஸ்டருக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு கதையை அது ஆரம்பிக்குது. வழக்கமா தமிழ் சினிமால கேங்ஸ்டர்னா குறிப்பா maniratnam கமல் படங்கள்ல மும்பையை காட்டுவாங்க. ஏன்னு தெரியல, டெல்லியை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அப்படி காட்டும்போது பழைய டெல்லி அப்படிங்கிற டைட்டில்ல காமிக்கிறாங்க. அங்க வந்து சதானந்த் சக்திவேல்ங்கிற 2 அண்டர்வேல்டு கேங்குக்குள்ள போட்டி நடக்குது. அதுல சதானந்த் வந்து சக்திவேல் அவங்களுடைய கேங்க ஒரு துரோகம் பண்றார், போலீஸ்ட காட்டி கொடுக்குறார். அதுல ஒரு துப்பாக்கி சூடு நடக்குது. அந்த துப்பாக்கி சூடுல பேப்பர் போடுற ஒரு அப்பாவியான ஒருத்தர் கொலை செய்யப்படுறார் கமலுடைய கேங் மூலமா, தவறுதலாக அல்லது தெரிந்தே, ரெண்டுக்குமே நீங்க எப்படி வேணா எடுத்துக்கலாங்கிற மாதிரி தான் கமலும் அந்த படத்துல பேசுவார், வழக்கமா அவர் பேசுற மாதிரி. அப்படி வந்து அந்த கொலை நடந்துருது. அவருடைய 2 குழந்தைகள் கூடவே பேப்பர் போட வந்த 2 பேரும் அனாதையாயிடுறாங்க. பையனை கமல் எடுத்துட்டு போயிடுறாரு. பையனோட தங்கைய தேடுறதா அந்த இடத்துல முடியுது. பிளாக் அண்ட் ஒயிட்ல அந்த காட்சிகள் படமாக்கப்பட்டிருக்கு. பொதுவா அந்த படமாக்கப்பட்டது படம் நெடுகிலும் பின்னாடி வரக்கூடிய காட்சி கிளைமாக்ஸ் காட்சி வரைக்கும் படம் நெடுகிலும் கேமரா அப்படிங்கிறது வந்து மிக சிறப்பா பண்ணியிருக்கு. வழக்கமான maniratnamங்கள் படம் போலவே அதோடைய மேக்கிங் ரொம்ப நல்லா வந்திருக்கு. கேமரா ரவி கே சந்திரன் மிக அற்புதமா பண்ணியிருக்கார் அப்படிங்கிறது தான். ரவி கே சந்திரன் எவ்வளவு அழகா கேமரா பண்ணியிருக்காரோ அதற்கு வந்து இணையா வந்து பிஜிஎம் வந்து ரஹ்மான் கொடுத்திருக்காரு. அதையெல்லாம் ஒட்டி ஓட்டுற வேலையை ஸ்ரீகர் பிரசாத் மிக சிறப்பா எடிட்டிங் பண்ணியிருக்கார் அப்படிங்கிறது இந்த படத்துடைய மேக்கிங்ல ஒரு நிறைவான விஷயமா இருக்கு. ஆனா கதை எழுத்துலதான் நிறைய விஷயம் கோட்டை விட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு புரியுது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 2 குழந்தைய காணாம போயிடுறாங்க. அதுல ஒருத்தரை வந்து கமல் எடுத்துட்டு போயிடுறாரு. தன் உயிரை காப்பாத்தினவர் அப்படிங்கிற அடிப்படையில அந்த தன் மகனை போல் வளர்க்கிறாரு. பின்னாட்கள்ல கமல் தான் தந்தையை கொன்னதாக, தன் தந்தையை கொன்றதாக பரப்பப்படுற ஒரு விஷயத்தை நம்பி அவங்களுக்குள்ள முரண் வருது. கமல்ல ஒரு இடத்துல கூப்பிட்டு போய் கொலை பண்ணிடுறாங்க. அவர் மீண்டு வர்றாரு. மீண்டு வந்தது தப்பு அப்படின்னு simbu கருதுறாரு. மீண்டும் கமலை வந்து கொலை செய்வதற்காக ஆயத்தமாகறாங்க. கமல் உயிரோடு இருந்தாரா, simbu உயிரோடு இருந்தாரா அப்படிங்கிறது தான் மீதி கதை.
நிச்சயமா தேட்டர் முடிச்சு வெளியே வந்து நாமெல்லாம் உயிரோட தான் இருந்தோம் அப்படிங்கிறதே ஒரு பெரிய வரப்பிரசாதம் தான். படத்துல சதானந்த் ஏற்கனவே வந்து ஒரு துரோகம் பண்ணியிருந்தார் இல்லையா? பல ஆண்டுகளுக்கு பிறகு இது எப்படி மறுபடியும் ஒர்க் அவுட் ஆகுது, மறுபடியும் இந்த கோபம் ஏன் அதாகுது அப்படின்னா, ரெண்டு கேங் இருந்துட்டே இருக்காங்க. பல ஆண்டுகளுக்கு அப்புறம் அந்த பையன் கிடைச்சதுக்கு அப்புறம் பல ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ஒரு தவறு ரெண்டு கேங்குள்ள நடக்குது. அது என்ன அப்படின்னா, சதானந்தோட தங்கச்சி மகன் கமலுடைய, அதாவது சக்திவேலுடைய அண்ணன் மகளை ஏமாத்திடுற அப்படி காதல்ங்கிற பேர்ல அந்த பொண்ணு சூசைட் பண்ணிடுது. இன்னைக்கு வந்து தமிழ் சினிமால குறிப்பா பாரஞ்சித் போன்றவர்கள்லாம் வந்ததுக்கு அப்புறம் காதலிச்சு ஏமாற்றப்படுவது அல்லது நீ ஏமாற்றப்படுவது அப்படிங்கிறது உன்னுடைய தவறு அல்ல அப்படின்னு போதிச்சுட்டு இருக்கிற இந்த சினிமால அவள் அப்படித்தான்ங்கிற படம்லாம் ருத்ரன் வந்து பிளாக் அண்ட் ஒயிட் காலத்திலேயே எடுத்து ஒரு தமிழ் சூழல்ல இன்னும் maniratnam போன்றவர்கள் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டுட்டேன் நான் சூசைட் பண்றேங்கிற மாதிரி கதையை இன்னும் எத்தனை வருஷத்துக்கு எடுப்பாங்கன்னு தெரியல. அப்படி வந்து ஒரு மிக பிற்போக்குத்தனமான அந்த காட்சியில மீண்டும் இந்த ரெண்டு கேங்குக்குள்ள போர் வெடிக்குது. பயங்கரமா அவங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிறாங்க. அதோட இறுதி தான் இந்த மூணு கேங்குக்குள்ள, அதாவது மூணா பிரியுது. சக்திவேலோட கேங் வந்து ரெண்டா பிரியுது. ஒண்ணு வந்து simbu தலைமையிலையும், இன்னொன்னு கமல் தனியாகவும் நிக்கிறாரு, இன்னொன்னு சதானந்தத்தோடைய வாரிசுகள் பழிவாங்க காத்திருக்காங்க. இதுல மூணுலையும் தப்பிச்சு சக்திவேல் என்னானாருங்கிறத மீதி கதை. அது திரையில பாருங்க. மிக வருத்தமான விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு சமூக ஊடகங்கள் ஃபுல்லா கொண்டாடப்பட்டு இருக்கக்கூடிய முத்தமழைய பாட்டும் இல்லை, அப்புறம் வந்து இந்த விண்வெளி நாயகனையும் அங்கங்க பிஜிஎம் யூஸ் பண்ணிருக்காங்களே தவிர பாடலா படத்துல வரல அப்படிங்கிறது தான். படத்துல ஒரே ஒரு காட்சியில கமலை பத்தி பேசும்போது நாசர் வந்து கமல் பாத்திரத்தை பத்தி, சக்திவேல் பாத்திரத்தை பத்தி சிம்போட்ட சொல்லும்போது சொல்லுவாங்க, எப்பவுமே அவன் அப்படித்தான்டா, நல்ல ஒரு விருந்தை வச்சு ஓரத்துல கொஞ்சம் மலம் பூசிடுவான் அப்படிங்கிற மாதிரி. அவ்வளோலாம் நம்ம சொல்ல விரும்பல. ஆனாலும் நல்ல பிரம்மாண்டமான படம், நல்ல காஸ்ட் அண்ட் க்ரூ இருந்து எழுத்துல நிறைய கோட்டை விட்டாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. திரையில பாருங்க. நன்றி, வணக்கம்.